மயிலாடுதுறையில் அனைத்து விவசாய சங்க கூட்டமைப்பு சார்பில் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பாமாயிலை தடை செய்ய வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ரேசன் கடைகளில் வழங்கப்படும் பாமாயிலை தரையில் ஊற்றி எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையம் எதிரே அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக தமிழ்நாடு அரசு தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்களை ரேசன் கடைகளில் வழங்கி பாமாயில் இறக்குமதியை தடை செய்ய வலியுறுத்தியும், கடந்த ஆண்டு உளுந்து பயிருக்கு காப்பீடு செய்து பாதிப்பு ஏற்பட்டு இழப்பீடு வழங்காமல் விடுபட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்கக் கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், டெல்டா பாசன விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு விவசாய சங்கத்தினர் கலந்து கொண்டனர். பல வெளிநாடுகளில் என்ஜின் ஆயிலாக பயன்படுத்தப்படும் பாமாயிலை இறக்குமதி செய்து இந்தியா முழுவதும் ரேசன் கடைகள் மூலம் சமையல் எண்ணெயாக வழங்குவது வேதனை அளிப்பதாகவும், பாமாயிலை பயன்படுத்தும் மக்களுக்கு புற்றுநோய் வருவதாக பல ஆய்வறிக்கைகள் வெளிப்படுத்தியுள்ளதாக கூறி விவசாயிகள் ரேசன் கடைகளில் வழங்கப்பட்ட பாமாயில் எண்ணெயை தரையில் ஊற்றி தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக மயிலாடுதுறையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்பது, இன்றைக்கி தமிழகம் முழுவதும் ரேஷன் கடைகளில் பாமாயில் விநியோகிக்கப்படுகிறது. இந்த பாமாயில் என்பது மலேசியா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளிலிருந்து அதிக விலை கொடுத்து கார்ப்பரேட் கம்பெனி முதலாளிகள் அவர்களுக்கு மானியம், அரசு மானியம் கொடுத்து இறக்குமதி செய்து இங்கே ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் பல்வேறு மேலை நாடுகளில் இந்த பாமாயிலை இன்ஜின் ஆயிலாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவ்வளவு மோசமானது இந்த ஆயில். பாமாயிலை தொடர்ந்து பயன்படுத்தினால் நிச்சயமாக புற்றுநோய் போன்ற நோய்கள், தோல் நோய்கள் உருவாகும் என்பது பல ஆய்வுகளிலிருந்து தெரிய வருகிறது. அதனால தான் பல வெளிநாடுகளில் பாமாயிலை பயன்படுத்துறதில்லை. ஆனால் தமிழக அரசும் ஒன்றிய அரசும் இந்தியா முழுவதும் ரேஷன் கடைகளில் இந்த ஆயிலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் உற்பத்தியாகக்கூடிய தேங்காய்க்கு விலை கிடைக்காமல் தென்னை விவசாயிகள் போராடி கொண்டு இருக்கிறார்கள். கடலையை உற்பத்தி பண்ணக்கூடிய வேர்க்கடலை உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாயிகள் விலை கிடைக்காமல் வேர்க்கடலை விவசாயிகள் போராடி கொண்டு இருக்கிறார்கள். எள்ளை விவசாயம் செய்யக்கூடிய எள்ளு விவசாயிகள் விலை கிடைக்காமல் போராடி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே தமிழக அரசு பாமாயில் இறக்குமதிக்கு செய்யக்கூடிய செலவை நிறுத்திவிட்டு தமிழகத்தில் உற்பத்தி செய்யக்கூடிய தேங்காய்களையும் வேர்க்கடலையையும் எள்ளையும் வாங்க வேண்டும். இங்கே தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெயை ரேஷன் கடையில் மானிய விலைகளில் வழங்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். உடனடியாக தமிழக அரசு வருகின்ற நிதிநிலை அறிக்கையில் இவற்றை அமுல்படுத்த வேண்டும். ரேஷன் கடையில் இனிமேல் பாமாயில் வழங்கப்பட மாட்டாது என்ற உறுதியோடு தமிழக அரசு நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்போடு தமிழ்நாட்டு விவசாயிகள் இருந்து கொண்டு இருக்கிறோம். அதற்காக தான் இன்று இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.